Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
Gaganyaan திட்டத்தின் கீழ் இந்திய விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் பணி திட்டமிட்டபடி நடந்து வருகிறது என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூறினர். இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து ககன்யான் திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படை வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இதற்காக இந்திய விமானப்படையில் பணியாற்றும் விமானிகள் குரூப் கேப்டன் பாலகிருஷ்ணன் நாயர், அங்கித் பிரதாப், அஜித் கிருஷ்ணன் மற்றும் விங் கமாண்டர் சுபாஷ் சுக்லா ஆகிய நான்கு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் விமானங்களில் பத்தாயிரம் மணி நேரம் பறந்து அனுபவம் பெற்றவர்கள். இவர்கள் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் பயிற்சியை முடித்து நாடு திரும்பியுள்ளனர். இவர்களில் இருவர் பயிற்சிக்காக நாசாவின் கீழ் செயல்படும் ஜான்சன் விண்வெளி மையத்திற்கு அனுப்பப்பட உள்ளனர். அவர்களில் ஒருவர் விண்வெளி பயணத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் ஆக்சிம் போர் என்ற ராக்கெட் மூலம் பூமியிலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மைல்களுக்கு மேல் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். இந்த வேலைகள் திட்டமிட்டபடி நடந்து வருவதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது.